அன்பர்களுக்கு வணக்கம். சிம்மராசி அன்பர்கள், பொதுவாக குரு பெயர்ச்சினா எல்லாரும் எதிர்பார்க்குறீங்க. சிம்மராசி பன்னெண்டு ராசிக்காரங்களும் எதிர்பார்க்குறீங்க. சனி பெயர்ச்சினாலும் அதுதான், ராகுகேது பெயர்ச்சினாலும் அப்படி தான். ஒவ்வொரு ராசியும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறீங்க இல்லையா? நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஜோதிடத்தில் ரொம்ப ஆர்வமாக வந்துட்டீங்க. அது உண்மை தான். எல்லாருமே ஆர்வம், எனக்கு வேலை கிடைக்குமா, நான் மந்திரி ஆகணும், நான் எம்எல்ஏ ஆகணும், அரசியல்வாதி ஆகணும், நான் கோட்டீஸ்வரன் ஆகணும். கேள்வியே அப்படி தான். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குற கேள்வியை நான் வந்து ஒரு நல்ல படிப்பேனா நல்ல மனுஷனாக இருப்பேனாலாம் கேட்குறதில்ல. நான் வந்து கோட்டீஸ்வரன் ஆகணா, இதுதான் கேள்வி அதிகமாக. அதனால் சிம்மராசி அன்பர்கள், நாடாளு யோகம், நாடாளும் யோகம் அந்த அமைப்புள்ளவர்கள் சிம்மராசிக்காரர்கள். பெரும்பாலும் இந்த நாடாளுற அமைப்புன்னு சொல்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு தான். சிம்மாசனம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராசியை ராசி அதிபதி சூரியன் தலைமை கிரகம். ஒருத்தன் தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்கன்னா அவங்க சிம்மராசிக்காரங்க தான் பெரும்பாலும் தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. அது அரசியலாக இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பில் இருந்தாலும் சரி, பொறுப்பு அப்படின்னாவே அது ஒரு தலைவர் அமைப்பில் தான் அது வரும். வந்து சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு அவன் தான் லீடராக இருப்பான். அவன் பேச்சு அந்த ஊரில் இருக்கிறவன் கேட்பான். அதுதான் சிம்மராசினுடைய அமைப்பு. சிம்மராசிக்கு இன்றைக்கு ஏன் உங்களுக்கு குரு பத்தில், இது வரைக்கும் ஒன்பதில் இருந்த குரு, ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பத்தில் வர்றார். பத்தாம் இடம் பதவியை பறிக்கும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அப்படிலாம் விட்டுருங்க. பதவியே நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் பதவியிலையும் இல்லை. சிம்மராசிக்காரங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல சனி இருந்தார். உங்களுக்கு அந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருந்து ஒன்பதில் ராகு இருந்தார். அப்பயும் ஒன்றும் நல்ல பலன்லாம் சொல்ல முடியாது. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் தசாபுத்தி அமைப்பில் கொஞ்சம் பாதிப்பை சந்திக்கலாம். நிறைய பேர் தசாபுத்தி பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கும் குடும்பம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பு ந நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது, இதுக்கு முன்னாடி மேசத்தில் இருந்த குரு உங்களுக்கு சிம்மத்தை பார்த்ததுனால ஒரு சுப காரியங்கள்லாம் நடத்தி முடிச்சிருப்பீங்க. அதாவது குழந்தைகளுக்கு பெண் பெண் உங்கள் குழந்தை ரெண்டு பிள்ளைங்களா, நாலு பிள்ளைங்களா, மூணு பிள்ளைங்களா, எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் கல்யாணத்தை நடத்தி வச்சுருப்பீங்க. அப்போ அந்த கல்யாண காரியத்தை நடத்துகிறீங்க, அதை செஞ்சுது. அதே சமயத்தில் சில பொருள், அதான் என்ன என்ன சொல்கிறேன், கல்யாணம் பண்ணால் கடன் வரணும் இல்லையா? ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும், பெரிய இடத்துல பண்ணணும் அப்படின்னா சில பேர் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களை கொஞ்சம் பிரபலமாக இருப்பீங்க. பிரபலமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் அதே மாதிரி பிரபலமாகவே எல்லாம் நடக்கணும்னு நினைப்பீங்க. அப்போ அதுக்கு பணம் வேணுமே. நான் கல்யாணத்தை மண்டபத்தில் வைக்கணும், ஒரு ஆயிரம் பேர்த்த கூப்பிடணும், ஆயிரம் பேர்த்த நடத்தணும், அந்த கடனை ஏற்படுத்தி விட்ருக்கோம். பிள்ளைகளுக்கு திருமண கடனை ஏற்படுத்தி விட்ருக்கோம். அதுக்கு உண்டான நிலத்தை விற்கக்கூடிய அமைப்பு, நிலத்தை விற்று நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க, நிலத்தை விற்று வீடு கட்டி வச்சுருப்பீங்க. இதெல்லாமே சிம்மராசிக்காரங்க முன்கூட்டியே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதனால் இப்போ என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. பத்தில் இருக்கிற கூட பதவியெல்லாம் இங்கே பறிக்க மாட்டார். பதவியை எனக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பதவியெல்லாம் இங்கே பறிக்க மாட்டார். உங்களுக்கு ரெண்டில் கேது, குடும்பஸ்தானம் கொஞ்சம் நல்லா இல்லை.
சிம்மராசிக்கு இன்றைக்கி குடும்பஸ்தானம் சரியாக இல்லை, குடும்பத்தோடு ஒட்டி உறவாடுற அமைப்பு இல்லை, கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக இருந்துங்க. கணவன் மனைவி உறவு கொஞ்சம் நல்லா இருக்காதுங்கிற அமைப்பு. இது தசாபுத்தி அமைப்புகளை ஏற்ப தான் எல்லாருக்கும். நான் பொதுவாக ராசி பலன்னாவே பொதுவாக பொதுவான அமைப்பு தான், பொதுவான கருத்து தான். எல்லா ராசிக்காரங்க அதே சிம்ம ராசியில் எல்லாத்துக்கும் இந்த க பலன் பொருந்தாது. நான் சொல்லக்கூடியது ஒரு சிலருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் ரெண்டில் இருக்கக்கூடிய கேது, எட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு குடும்ப அமைப்பில் நல்ல அமைப்பை தரல அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்னடைவு இருக்க ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அந்த எட்டாம் இடத்து ராகு வந்து குரு வீட்டில் இருக்கார், அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பு சொல்வார் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. ஏன் அப்படின்னா ராகு திசை நடந்தால் பாதிப்பு உண்டு அப்படிங்கிறது நான் இதில் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா ராகு திசை நடக்கிறவங்களுக்கு எட்டில் அப்பப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய சில கிரகங்கள் நல்ல பலனை தராதுங்கிறது தான் உண்மை. அடுத்த ஆண்டு ராகுவோட திரும்ப சனி சேர போகிறாரு. அப்போ ஒரு ஆறு மாதம் காலம் கொஞ்சம் பாதிப்பை கடுமையாக கொடுப்பார் அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்கள். ரா அதாவது ராசி பலன் அமைப்பில் நான் சொல்கிறது ராகு திசை நடப்பவர்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா ராகு வந்து இப்போ எட்டில் இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் ராகு பா எட்டில் இப்போ சுபர் வீட்டில் இருந்தாலும் அப்பப்போ பாவகிரகங்களுடைய இணைவு கோச்சாரத்தில் வந்துட்டு இருக்கும்போது பாதிப்பு தருங்கிறது தான் உண்மை. அதனால் ரெண்டாம் இடத்துக்கு கேது கேது கெடுப்பார், அந்த பாவத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரெண்டாம் பாவங்க என்ன? தனத்தை கொடுக்கும், குடும்பத்தை கொடுக்கும், வாக்கு பேச்சுவார்த்தை ஒருத்தங்களுக்கு கேரண்டி கொடுத்து நீங்கள் செய்யாதீங்க எந்த விஷயத்துலையும். பேச்சுவார்த்தை கேரண்டினா நான் இதை தரேன், நான் இந்த தேதியில் இந்த பணம் தரேன், நான் இதை அந்த இதை உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் பேச்சு உறுதி பண்ணிட்டுலாம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பேச்சை காப்பாற்ற முடியாது. அதனால் எந்த பேச்சுலையுமே உறுதியை நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒன்று, இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நோயை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இங்கே ஏற்படுத்துவார். ஏன்னா நேரடி சனி பார்வையில் இருக்குது. சனி பார்த்தால் என்ன செய்யுங்கிறது தான் உங்களுக்கு தெரியுமே. சனி இயல்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பே வந்து உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு சனி எதிரி கிரகம். ரெண்டாவது சனி நோயை கொடுக்கக்கூடியவர், கடனை கொடுக்கக்கூடியவர் அந்த அமைப்பில் இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் அதிகமாக வந்து அகலக்கால் வைக்காமல் அதிக கடன் படாமல் இந்த அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டம் யோகம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் தயவு செஞ்சு நம்பி போக வேண்டாம். ஏன் அப்படின்னா புதன் வீட்டில் கேது, புதன் வீட்டில் கேது அப்படிங்கும்போது புதன் தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட அமைப்பையும் சுக்க சுக்கிரன் அஞ்சாம் அதாவது ஐந்தாம் அதிபதி குரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். அந்த அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை குரு பார்க்கலை. அதனால் குரு வந்து உங்களுக்கு பத்தில் இருக்காருங்கிறதானே தவிர அந்த பத்தாம் பாவகம் கொஞ்சம் சுபிட்சமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தொழில் ஓரளவுக்கு சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால் குழந்தைகள் எதிரி ஆவார்கள்ங்கிறது அந்த அமை உங்கள் பிள்ளைங்களே உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சிம்மராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன்னா ராசி சனி பார்க்குறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறது தான் நாங்கள் இங்கே எடுக்கிறோம். அதனால் ராசி சனி பார்க்குறதும் சிறப்பு இல்லை, எட்டில் ராகு இருக்கிறதும் சிறப்பு இல்லை. அதனால் குடும்ப பாவகம் கொஞ்சம் தொய்வடையும். அதனால் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே முக்கியமாக ரொம்ப யோசித்து நீங்கள் இந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் குறுகிய மனப்பான்மை இல்லாமல் நீங்கள் செயல்படணுங்கிறது தான் உண்மை. அதனால் சிம்மராசி அன்பர்கள் எல்லாமே தெளிவாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறீங்க. ஆனால் உண்மையில் தெளிவு அப்படிங்கிறது அங்கே இல்லை. பொதுவாக சிம்மம் அப்படின்னா நம்ம எல்லாம் பார்க்க முடியும், நம்மளால் எல்லாம் செய்ய முடியும், நம்ம மேலேக்கு வர முடியும். நாம் என்னத்துக்கு போய் ஒருத்தன் காலில் விழுவோம், மற்றவங்க தான் நம்ம காலில் விழுவணும். நாம் ஒருத்தன் காலில் விழுந்து நாம் போய் அவனை கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை தான் அதிகமாக தூண்டும். ஆனால் எந்த அமைப்புலையுமே சிம்மராசிக்காரர்கள் யாரிடமே தலைவணங்கி போக மாட்டாங்க. அவன் சாப்பாட்டுக்கே இல்லைனாலும் சரி, காசே இல்லைனாலும் சரி, தலைவணங்கி போக மாட்டாங்கிறது தான் உண்மை. அதனால் வந்து சிம்மராசிக்காரர்கள் வந்து நான் குறை சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்கள் உங்களை வடிகட்டிகிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஆறாம் இடத்து கிரகம் ஏழில், ஆறாம் இடம் எதிரியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ எதிரிகள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கிறது தான் உண்மை. உன்னுடைய வீட்டுக்குள்ளேன்னா யார்? உங்கள் அப்பா அம்மா உனக்கு எதிரி மாதிரி தான், உன் பிள்ளைங்க உங்களுக்கு எதிரி மாதிரி தான், உங்கள் மனைவி உங்களுக்கு எதிரி மாதிரி தான். இது எல்லாமே எதிரிகள் ஸ்தானம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதேமாதிரி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் கூட கல்வி பாதிக்குங்கிறது உண்மை. அதே மாதிரி அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு ரொம்ப நிதானமாக எச்சரிக்கையாக வார்த்தையை விடணுங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் பிரம்ம அதாவது வந்து பதவி வேலை போகக்கூடிய அமைப்பில் வந்து அங்கே நிகழ்வுகள்லாம் சம்பவங்கள்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சிம்மம் அப்படின்னாவே சனி அப்படின்னாவே சனிக்குன்னு ஒரு பேர் என்ன தெரியுங்களா? சனி ஒரு பாவகத்தை பார்க்குது அப்படின்னா அந்த பாவகத்தை அந்த பாவக அந்த பாவகத்தை அப்படியே பிரித்து அடிக்கும். இந்த பாவத்தை பார்க்குது அப்படின்னா என்ன பண்ணார், இவரை பிரித்து எங்கெங்கெல்லாம் துரத்தணுமோ அங்கங்கெல்லாம் துரத்தணும். இந்த ராசிக்காரன் ஒரு இடத்துல உட்கார முடியாது, ஒரு இடத்துல தூங்க முடியாது, என்ன ஒரு இடத்துல வீ வீட்லேயே நிம்மதியாக இருக்க முடியாத அமைப்புன்னு பிரித்து பிரித்து அடிக்கும். இங்கே போயிடலாமா அங்கே போயிடலாமா, வீட்லேயே இருக்க பிடிக்கலங்கிற அமைப்பெல்லாம் அங்கே பண்ணிகிட்ருக்கோம். ஆக பத்தாம் இடத்து குரு பயிற்சி மிகப்பெரிய நல்ல பலன் அப்படிங்கிறதுக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் கூட உங்களுக்கு சனி பயிற்சியும் இந்த ராகு பயிற்சியும் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால ஏழு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ஏழு எட்டுங்கிறது எல்லா விஷயத்துலையும் தடைகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால என்ன தடைகளை ஏற்படுத்தும்? ஏழாம் இடம் நண்பர்களை குறிக்கும், மனைவியை குறிக்கும். எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அதிர்ஷ்டம் இல்லை, மனைவி நண்பர்கள் மூலிமா கஷ்டங்கள் ஏற்படுது, நண்பனும் உதவி செய்யலை, மனைவி குடும்பமும் நமக்கு எதிரி ஸ்தானத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்தால் நம்மளை வந்து எந்த வகையிலுமே ஒதுக்கி வைக்கலான்னு பார்க்குறாங்க. இதுதான் வந்து இப்போ சிம்ம ராசிக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கசப்பான சம்பவம், கசப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கலாம். அதான் வேலையில் நீங்கள் தனியார் துறையில் வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களை ஒதுக்கி ஒரு ஓரம் கட்டி வைக்கிற அமைப்பு தான். நம்மளை ஒரு மதிக்காத அமைப்பில் ஒரு மதிக்காமல் நம்மளை வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணி நம்மளை உட்கார வச்சுருவாங்க. நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னாலும் உங்கள் மேலே தப்பு சொல்லுவாங்க, உங்கள் மேலே குற்றம் சொல்லுவாங்க. குற்றம் சொல்லி உங்கள் மேலே திட்டி அனுப்புகிற அமைப்பில் தான் இங்கே வந்து அதுவும் செயல்படும். ஆக வேலை அமைப்பிலையும் எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் வந்து வேலை அமைப்பை செய்யணும். அதே சமயத்தில் திருமணம் போன்ற புது அமைப்பு இதில் வந்து செயல்படாது. இப்போதைக்கு திருமணத்துக்கு உண்டான முயற்சி இளம் வயது வாலிபர்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த திருமணத்துக்கு உண்டான முயற்சி கொஞ்சம் தடையை ஏற்படுத்தும். ராசிக்கு ஏழில் சனி அப்படிங்கிறது திருமணத்தை தடுக்குமே தவிர திருமணத்தை கூட்டாது. அதேமாதிரி கல்வியை தடுக்குமே தவிர கல்வியில் வளர்ச்சி இருக்காது. இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக, அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிக்கணும் கல்வி. இளம் வயது பிள்ளைங்களாக இருந்தால் ரிஸ்க் எடுத்து படிக்கணும். திருமணம் போன்ற விஷயத்தில் பேச்சுவார்த்தைப்படுத்தணும்னா எச்சரிக்கையான வார்த்தையை பயன்படுத்தணும். ஏன்னா எந்த இடத்துல போனீங்கன்னாலும் வார்த்தை முக்கியம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது. அந்த வார்த்தை வந்து நம்ம தவறாக ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டாவே தேம்பு வச்சு அந்த காரியம் இவர் இப்படி பேசிட்டாரு, இந்த உறவு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. அதனால் எல்லா வகையிலுமே நீங்கள் எச்சரிக்கையாகவும் தெளிவாகவும் நீங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணுங்கிறது தான் உண்மை. எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா சொத்து சுகத்தையும் நல்ல வாழ்க்கையும் நல்ல வேலையும் தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் அந்த அதில் சில சில தடங்கல்கள் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா வகையிலுமே எச்சரிக்கையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இருக்குதுங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.